மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஓவராலாக இந்த மாதம் மகரத்திற்கு சிறப்பே. சரி, முதல்ல என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அன்பு நண்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் வேலை வாய்ப்புகளுக்கு அற்புதமான, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உறுதியாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்று தருவதற்கான அற்புதமான மாதம். அதுவும் குறிப்பாக இரண்டாம் வாரமும் மூன்றாம் வாரமும் மிக சிறப்பானதாக அமையும். இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்காங்க பாருங்க, அவங்க இருக்கிற நிலையிலிருந்து உயர்வு அல்லது இருக்கும் மதிப்பிலிருந்து சம்பளம், சம்பள உயர்வுன்னு சொல்லக்கூடிய இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், அல்லது ஒரு பொறுப்பு உயர்வுன்னு சொல்லக்கூடிய ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம். அந்த மாதிரியான ரெண்டு அமைப்புகள் ஏதேனும் ஒன்று வாய்ப்பு மிக மிக அதிகம். உங்களுக்கு எது கிடைக்குதோ எடுத்துக்கிடுங்க, சரிங்களா? ஜாதக தசாபுக்தி அடிப்படையில் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கௌரவ பொறுப்புகள், சிலரின் மதிப்பு மரியாதைகள், அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடைபெறும். ஸோ தாராளமாக முயற்சிக்கலாம் அன்பு நண்பர்களே. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக இந்த இந்த காலகட்டம் உண்டு, சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு குடும்பத்துக்குள்ளே மதிக்காத மகர ராசினியர்கள் கூட இப்போ திடீர்னு மரியாதை கொடுப்பாங்க. வேலை செய்கிற இடங்கள்ல திடீர்னு உங்களை முன்னிலைப்படுத்த நினைப்பாங்க. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு ஸோ கௌரவ அந்தஸ்தோ கௌரவ பொறுப்புகளோ மதிப்பு மரியாதையோ கிட்டக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க நண்பர்கள். ஜாதக அமைப்பின்படியும் சரி, 9ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் நல்ல கௌரவ பதவிகளை பெற்று தந்தே. கல்வியில் ஏற்றம் பெறுவார்கள் பிள்ளைகள். கல்வியில் நல்ல ஆர்வமுடன் திகழ்கின்ற நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைகிறதுங்க. ஸோ தொட்ட காரியங்களில் வெற்றி கல்வியில் கிட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ ஓவராலாகவே 4ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடந்தாலும் கல்வியில் ஏற்றம் உறுதி. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மகர ராசி நேயர்களுக்கு மகரத்திற்கு தொழில் தொடங்குவதற்கும் தொழில் வளர்ச்சி பெறுவதற்கும் இந்த மாதம் கோச்சார ரீதியாக ஏதுவாக ஜாதக தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையிலையும் 10ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அதை எடுத்துக்கிடலாம், சரிங்களா? அது உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஸோ ரைட், இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது.
அதேபோல் பெண்களை பொறுத்த மட்டிலும் வீட்டுக்கு தேவையான உயர்தர மின்சாதன பொருட்களை வாங்குவதற்கு வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, ஏசி அந்த மாதிரி வாங்குறதுக்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெற்றாலே போதுமானது. உங்களுக்கு அந்த மாதிரியான பொருட்சேர்க்கைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு கட்ட முயற்சித்து கொண்டிருந்த மகர ராசி அன்பர்களுக்கு வீடு கட்டுறதுக்கான நல்ல முயற்சிகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமே கிடையாது. ஸோ வீடு கட்டுற முயற்சிகளில் ஒரு நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இது அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத பயன்படுத்தி நீங்கள் ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும். காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான காலகட்டமாக தான் அமைகிறது. பொருளாதார ரீதியாகவும் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெறுவீர்கள் அப்படிங்கிறத மனசில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ஓவராலாகவே என்ன சொல்கிறேன்னா இந்த காலகட்டம் சிறப்பு. ஸோ வீடு கட்ட நினைக்கிறவங்க, சொத்து வாங்க நினைக்கிறவங்க, ஒரு பொருட்சேர்க்கை செய்யணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இனி எல்லாம் சுகமே அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இனி எல்லாம் நன்மையேங்கிற மாதிரி பொருளாதார ரீதியாகவும் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் விரிவாகி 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 வரக்கூடியது மாதிரியான ஒரு ஏக கால. ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமும் 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் மிக அதேபோல் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். ஆனால் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோங்கிறதுல மட்டும் கவனம். ஏன்னா 2ல் ராகு இருக்கா, டப்புன்னு வாக்கு கொடுத்துடக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல நகர்வும் வளர்ச்சியும் கூட உண்டு. அது இருக்கின்ற துறைகள் சார்ந்து நல்ல பெயர் எடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆக்கசக்தியான சூழ்நிலை இது. இந்த மாதம் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல மேன்மை பொருந்தின காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்து இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு மிகுந்து அமைகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழில் சார்ந்து ஒரு பக்கம் நல்லா இருக்குது. அதே போல் தாங்க உறவுகள் மேம்படுகிற அற்புதமான மாதம். உங்களோட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த உறவுகள் அல்லது முட்டிக்கிட்டு பேசாமல் இருந்த உறவுகள் கூட இந்த மாதம் உங்களுடன் சுமூகத்தன்மையோடு சென்று விடுவார்கள்.
அல்லது பிரிந்த உறவு மீண்டும் சேரக்கூடியது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்களும் வந்து விடுவீர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் மேன்மை பொருந்தியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறது எல்லாவற்றிலுமே ஒரு ஓவராலாக நன்மை. எங்கே கவனமாக இருக்கணும்னா, சும்மா வளவலன்னு பேசி எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்கிற விஷயத்தையும் பண்ணி கொடுத்துட்றேன்னு வாக்கு கொடுத்து மாட்டிக்கிடுவீங்க. அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு கொஞ்சம் தர்ம சங்கடமாக முழிப்பீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. மற்றபடி குடும்பத்தில் பேசும்போது கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறாதீங்க. அது குடும்பத்துக்குள்ளே கருத்து வேறுபாடுகளையும் கொஞ்சம் சண்டைகளையும் ஏற்படுத்தி விட்டுரும். இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி மேஜராக கவலைப்படணும்னு சொல்கிற அளவில் எதுவும் மகரத்துக்கு இல்லை, நன்றாகவே இருக்கின்றது. வாழ்க வளமுடன். நன்றி.